ஜீவன்களின் நன்மைக்காக சிவபெருமான் அந்த விஷம் முழுவதையும் தமது உள்ளங்கையால் ஏந்தி பருகினார். சிவபெருமானை போலவே செயல்படுகிறோம் என்ற பெயரில் சிவபெருமானை நகல் செய்வதாக எண்ணி போதை வஸ்துக்களை சிலர் பயன்படுத்துகின்றனர். அவர்களால் விஷம் பருகிய சிவபெருமானின் இந்த செயலை நகல் செய்ய முடியுமா? அந்த ஆலகால விஷம் சிவபெருமானின் கழுத்தில் நீல நிற கோடு ஒன்றை ஏற்படுத்தியது. அந்த கோடு அவருக்கு ஓர் ஆபரணமாகி நீலகண்டர் என்னும் சிறப்பு பெயரை அவருக்கு வழங்கியது. சிறந்த புண்ணிய புருஷர்கள் எப்பொழுதும் தன்னிச்சையாக துன்பத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். இது அனைவரின் இதயத்திலும் இருக்கும் முழுமுதற் கடவுளை வழிபடும் மிக உயர்ந்த வழிமுறையாகும். சிவபெருமானின் இந்த தன்னலமற்ற செயலை அனைவரும் மிகவும் உயர்வாக போற்றினர். தக்க சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் விஷம் அருந்தும் போது அவரது உள்ளங்கையிலிருந்து கீழே விழுந்து சிதறிய சில துளி விஷத்தை தேள்கள், பாம்புகள், விஷச்செடிகள் மற்றும் விஷப்பற்களை